பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம இந்த எறும்புக்கு வேண்டிய, இந்த நம்ம கட்டெறும்புக்கு வேண்டிய இந்த பள்ளத்தை விட்டுட்டு நம்ம இந்த பள்ளத்தில் இப்போ குழாய் பதிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ குழாய் வச்சாச்சு. இந்த பக்கம் எறும்பு இருக்கிறதுனால இப்போ இந்த பக்கம் குழி எடுத்து நம்ம குழாய் வச்சாச்சு. பாவம் இவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும். பார்த்தீங்களா, இன்னும் முட்டை இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க நண்பர்களே. எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் பாதி முட்டை இருக்குது, அதை நம்ம எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி விடுவோம். உதவியை பக்கத்தில் போட்டோம்னா அவங்க எடுத்துக்குவாங்க. அவங்க ரொம்ப தூரமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு சிரமப்படுறாங்க. நம்ம தூரத்தில் மண்ணள்ளி போட்டோம், அதனால அவங்க எடுக்கிறதுக்கு பாவம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நம்மளும் சேர்ந்து உதவி பண்ணுவோம். பார்த்தீங்களா முட்டை எவ்வளோ நைஸாக இருக்குது பார்த்தீங்களா? எறும்புனுடைய முட்டை எவ்வளோ நைஸாக இருக்குன்னு பார்த்தீங்களா நண்பர்களே? பாவங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுவோம் நம்ம. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் எடுத்து அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம். அவங்க எல்லாம் எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லோரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நம்பிக்கையோடு இது இந்த குழி நம்ம இப்போ மூட வேண்டாம். இப்போ மூடினோம்னா பாவம் அவங்க சிரமப்படுவாங்க. அவங்க எல்லாம் முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகட்டும், அப்புறமா நம்ம மூடிக்குவோம். இங்கே பாருங்க, பாவம் மண்ணை வலிச்சு மேலே போட்டுட்டேன். பாவம் அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க.
இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளோ பெரிய முட்டை. அங்கேயே போட்டுருவோம், அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகட்டும். இங்கே பாருங்க எத்தனை முட்டை, பாவம் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகட்டும், அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சுக்குவோம். குயிக்காக எல்லா முட்டையும் எடுத்துகிட்டு போங்க நண்பர்களே, எறும்பு நண்பர்களே, எல்லோரும் முட்டையை சீக்கிரம் எடுத்துகிட்டு போங்க. எனக்கும் வேலை இருக்குல்ல. தோட்டத்துக்காரங்க வந்தாங்கன்னா அப்புறம் நம்மளையும் திட்டுவாங்கல்ல. சரி, உங்களுக்கு வேண்டியா நான் வேறு வேலையை பார்க்குறேன். நீங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க, அதுக்கப்புறம் நான் இங்கே ரெடி பண்ணிக்கிறேன்.